இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் வணக்கம். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜானகிதாஸ் போஸ் பிரபாவதி தம்பதிகளுக்கு 9வது மகனாக பிறந்தவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். 1938ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் காங்கிரஸ் கட்சியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து 5000த்திற்கும் அதிகமான வாக்குகளை சேகரித்து கொடுத்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நேதாஜியோட உற்ற நண்பராக இருந்தவர். nethaji அவரது தாயிடம் தங்களுடைய 10வது மகன் வந்திருக்கிறார் என்று அறிமுகப்படுத்தி வைத்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்படிப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறக்கவில்லை, இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்ற உண்மையை உலகத்திற்கு சொன்னவர். ஆம், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் விமான விபத்தில் இறந்தாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்பாக நம்ம Mannanvoice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் தோல்வியடைந்ததை அடுத்து மலேசியாவில் இருந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மலேசியாவிலிருந்து சிங்கப்பூர் சென்றார். பேங்காங்கிலிருந்து மஞ்சூரியா கிளம்புவதற்காக ஜப்பான் போர் விமானத்தில் கிளம்புவதற்கு தயாரானார். சைகான் தைகு விமான நிலையத்திலிருந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் அபிபூர் ரஹ்மான் இருவரும் ஜப்பான் போர் விமானத்தில் கிளம்பினர். ஆனால் அந்த போர் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக வெடித்து சிதறியது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் 60% தீக்காயங்களுடன் நன்மூன் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டார். அதே ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இறந்ததாக ஜப்பான் அரசு அறிவித்தது. ஆனால் அதே ஆண்டு சிறையிலிருந்து வெளியே வந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இறந்திருக்க மாட்டார், சீக்கிரமே எனக்கு தகவல் வரும் என்று அறிவித்தார். 1991ஆம் ஆண்டு நேதாஜியின் மரணம் குறித்து விசாரணை செய்ய முகர்ஜி கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டது. 7 ஆண்டுகள் விசாரணை நடத்திய முகர்ஜி கமிஷனானது தாக்கல் செய்த தகவலின்படி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இறந்திருப்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை என அந்த அறிக்கை தெளிவாக உறுதிபட தெரிவித்தது. அது மட்டுமல்ல, ஜப்பானில் நேதாஜியின் அஸ்தி என வைக்கப்பட்டது நேதாஜியின் அஸ்தி கிடையாது, அது ஜப்பான் இராணுவ வீரர் ஒருவருடையது எனவும் தெரிய வந்தது. அது மட்டுமல்லாது நேருவின் சகோதரி விஜயலட்சுமி ஒரு முறை மேடையில் பேசும் பொழுது, இந்திய மக்கள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அடைந்த சந்தோஷத்தை விட மிகப்பெரிய சந்தோஷத்தை பெறக்கூடிய செய்தி ஒன்று இருக்கிறது. அதாவது, சமீபத்தில் நான் ரஷ்யா சென்றிருந்த போது இந்தியாவின் முக்கிய தலைவர் ஒன்றை தான் சந்தித்ததாக கூறினார். ஆனால் அதே மேடையில் அமர்ந்திருந்த நேரு விஜயலட்சுமியை தொடர்ந்து பேச விடாமல் தடுத்தார்.
அது மட்டுமல்லாது நேதாஜியுடன் உடன் பயணித்த அபிபூர் ரஹ்மான் என்பவர் நேதாஜியின் சகோதரர் சரத் சந்திரபோஸை சந்தித்து இது நேதாஜியின் கைக்கடிகாரம் என்று ஒன்றை கொடுத்தார். ஆனால் சரத் சந்திரபோஸ் இது நேதாஜியின் கைக்கடிகாரமே கிடையாது என்பதை உறுதியாக கூறினார். அது மட்டுமல்லாது அந்த கைக்கடிகாரத்தில் இருந்த தீக்காயங்கள் அனைத்துமே தீயினால் விமான விபத்தினால் ஏற்பட்டவை கிடையாது என்றும் அவை ஆசிட் மூலமாக ஏற்படுத்தப்பட்டவை எனவும் தடயவியல் நிபுணர் மூலமாக உறுதிப்படுத்தினார் சரத் சந்திரபோஸ். இதனையடுத்துதான் 1949ஆம் ஆண்டு சரத் சந்திரபோஸ் மூலமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அழைப்பு வந்தது. இந்த அழைப்பை அடுத்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கொல்கத்தாவிற்கு சென்றார். கொல்கத்தாவிலிருந்து இரவில் இந்திய எல்லையை தாண்டி சென்றார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அங்கே அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை சந்தித்தார். அவர் மாசே தோங்குடன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இருவரையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சந்தித்தார். அதன் பிறகு இந்தியா வந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை இந்தியாவின் எல்லையை கடந்து சென்று சந்தித்ததாக பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தார். சமீபத்தில் ஹேக்கர் ஒருவர் 1966ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் டாஸ்கண்ட் சமாதான பேச்சுவார்த்தையின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை ஹேக் செய்தார். அதில் ஒரு புகைப்படத்தில் இருக்கக்கூடிய நபர் மிகவும் நேர்த்தியாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் உருவத்தை ஒத்திருப்பதையும் கண்டுபிடித்தனர். அந்த ஒப்பந்தமானது டாஸ்கண்டில் நடைபெற்றது. ரஷ்யாவில் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இருந்ததையும் உறுதிப்படுத்தியது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆரம்பத்திலேயே கூறியது போல் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் விமான விபத்தில் இறந்திருக்க வாய்ப்பே கிடையாது என்பதுதான் உறுதிபட தெரிகிறது.